சிம்மராசினருக்கு இந்த மார்ச் மாதத்தில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்னென்ன இந்த மார்ச் மாதத்துல உங்களுக்கு என்னென்ன நன்மை எல்லாம் அடைய போகுது உங்களுக்கு மார்ச் மாதம் துவக்கத்தில் மன குழப்பங்கள் இல்லாமல் ஒரு பழக்கமான சூழ்நிலைகள் இல்லாமல் மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி வரையும் உங்களால் இயங்க முடியும் கடந்த ஒரு மூன்று மாத காலமாக ஒரு விஷயத்தை ரொம்ப அதிகமாக யோசித்து இதை செய்யலாமா வேண்டாமா செஞ்சா ஏதாவது பாதிப்பு வந்துருமா இல்லை ஒரு ஒரு பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஏதேனும் குழப்பத்தை வைத்து கொண்டே இதை செஞ்சால் நன்மை இருக்கும் ஆனால் இதுதான் பயமா இருக்கு அப்படிங்கிற ஒரு தயக்கத்தையும் வைத்து கொண்டு இயங்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் துவக்கத்திலேயே தயக்கத்தையும் பதக்கத்தையும் நீக்கி வெற்றி கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன உங்கள் ராசியின் அதிபதியான சூரிய பகவான் கும்ப ராசியில் அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்க போகிறார் சம சத்ம பார்வை மூலமாக இவ்வளவு நாட்களாக எதை செய்யலாம் எதை செய்ய வேண்டாம் என்கிற குழப்பம் இனிமேல் மாறப்போகுது உங்களுக்கு அதிகமான மாற்றங்கள் கிடைக்க போகுது இப்ப சிம்ம ராசிக்காரங்களில் யாராச்சும் பதிவு உயர்வு வேலை இடமாற்றம் அப்படின்னு சொல்லி காத்திருக்கீங்கன்னா இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு வேலை இடமாற்றத்தை கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பை மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள் ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு இருக்கு அதே போல தேவையில்லாம பிரச்சனை வருது நான் கரெக்டாக இருக்கேன் பர்ஃபைக்டா இருக்கேன் என்னுடைய செயல்பாடுகளில் தவறை கண்டுபிடிக்கணும்னே கூட வேலை வைக்கிறவங்க அவங்க ரொம்ப கங்கனம் கட்டி ஒரு கூட்டமா சுற்றுறாங்க அவங்கள எப்படி என்னால தெரிய ஒரு ஆகிறேன் ரஜினிகாந்த் சொல்லுவா பார்த்தீங்களா மற்ற கூட்டங்கள் தான் மற்ற நபர்கள் தான் என்ன பண்ணுவாங்க கூட்டமா வருவாங்க சிங்கம் சிங்கிலாக வரும் அதாவது பன்றிகள் எல்லாம் ஒரு கூட்டமா உட்காந்து நம்ம எதிர்க்க வரும் ஆனா சிங்கம் என்ன பண்ணும் சிங்கிலா இருந்து அடிச்சிடும் அப்படிப்பாங்கள அந்த செயல்பாடு இந்த மாதம் உங்களுக்கு இயங்கும் சிங்கன்னா யாரு நாங்கள்லாம் யாருமா சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதம் நீங்கள் துவக்கத்திலிருந்தே உங்களுடைய திறமையை சொல்லுவதற்கான ஒரு அற்புதமான ஆற்றல் செயல்பாடுகள் இருக்கும் மற்ற நபர்களின் சூழ்ச்சிகளை கண்டுபிடித்து அதுக்கு சரியான பதிலடி கொடுத்து நீங்கள் வெற்றி பெறுவதற்கான ஆற்றல் உங்களுக்கு ஏற்பட போகுது கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும் இந்த மாதத்துல அதாவது செலவுகள் அதிகரிக்கும் அந்த செலவுகளை நீங்கள் சுப செலவுகளாக மாற்ற பயன்படுத்திக்கும் ஏன்னா பணம் இருக்குது கையில் காசு இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுங்கள் ஒன்று ஏதாவது ஒரு சுப செலவுக்கு வாங்கி கொடு வச்சிருங்க ஏதாவது பொருள் வாங்கி வச்சிருங்க இல்லை வீட்டில் ஏதாவது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு எதுவும் முயற்சி எடுங்க அல்லது வீட்டில் வேறு ஏதாவது ஒரு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை அந்த செயல்பாடை விரை செலவாக மாற்றுறதை சுப செலவாக மாற்றிட்டீங்கன்னா ஒரு மகிழ்ச்சி உண்டு எக்காந்த கொண்டும் இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே புதிதாக கடன் வாங்க வேண்டாம் புதிதாக கடன் வாங்க வேண்டாம் யாருக்கா கடன் வேணும்னாலும் வாங்கி கொடுக்க வேண்டாம் நீங்களும் வாங்கக்கூடாது வேற யாருக்கா கடன் வேணும் கதை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா கஷ்டமாக இருக்கேன் அப்படின்னு உங்கள்கிட்ட யாராவது கேட்காங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க பட்டுன்னு உங்கள்கிட்ட வந்து கேட்டாங்க அப்புறம் ஏதாவது உதவி செஞ்சிடணும் அப்படிங்க என்னத்தில் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா அவங்களுக்கு மற்ற ஆட்டியும் வாங்கி கொடுத்துடக்கூடாது நீங்களும் கொடுத்துடக்கூடாது கடன் வாங்குவதும் தவறு இந்த மாதம் கடன் கொடுப்பதும் தவறு அதனால் சிம்மராசிக்காரங்க உங்களுடைய பொருளாதார விஷயங்களில் ஏற்றத்தை மட்டுமே சந்திக்க வேண்டும் என நினைத்தால் உறுதியாக சொல்கிறேன் கடன் வாங்கவும் கூடாது கடன் கொடுக்கவும் கூடாது ஜாமீன் சம்மந்தப்பட்ட கையெழுத்தும் போடக்கூடாது நீங்கள் போய் கையெழுத்து போய் போட்டு வந்துட்டீங்கன்னா அந்த கையெழுத்துக்கான தொகையை அஞ்சு வருஷம் நானும் நீங்க தான் கட்டணும் கையெழுத்து போட்டு வந்துருவீங்க உங்க கூட உள்ளவங்க ரொம்ப கூட நீ கையெழுத்து போட்ட ஒரே காலத்துக்காண்டி அவங்க உங்களுக்கு அகைனா மாறிடுவாங்க அந்த கிரகம் இயக்கிறோம் நீங்க மாட்டிக்கிடுவீங்க ஆனால் போகமே நம்ம ஏமாத்திட்டானே சொல்லி கையெழுத்து போட்ட சொல்லி என்ன பண்ணியும் சோ அப்ப ஏதேனும் கையெழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முயற்சிகள் உங்களுக்கு ஒரு தூண்டுதல் ஏற்படுத்திச்சுன்னா நீங்க என்ன பண்ணுங்க அந்த இடத்துல இருந்து அவாய்ட் பண்ணி போறது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே ரொம்ப ரொம்ப பொறுமை அவசியம் நிதானமாக முடிவு எடுத்து செய்யணும் அவசரப்பட்டு செஞ்சிடக்கூடாது தேவையில்லாமல் அவசரப்பட்டு செஞ்சுட்டா உங்களுக்கு சில குழப்பங்கள் சில பதட்டமான சூழ்நிலைகள் வந்துவிடும் பண புழக்கங்கள் அதிகரிக்கும் இந்த மாதத்துல ஒரு பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைன்னா நம்மளுடைய சிம்பராசி என்பவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் ஐயா சிம்பராசிக்கு இந்த மார்ச் மாதம் இறுதியில் சனி பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறாரே ராசிக்கு எட்டாக போனாலும் அப்படி பிரச்சனை இந்த பிரச்சனை இது நிறையா பிரச்சனை வரப்போன்னு சொல்கிறாங்களே இதெல்லாம் உண்மையாக எனக்கு ஒரே பதட்டமாகவே இருக்குது சிம்மராசிக்காரங்களெலாம் நாங்கள் வெளியே தலை நடமாடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு வார்த்தையெல்லாம் நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குறாங்க ஸோ நம்ம சொல்கிறது என்னென்னா நம்ம சனி பயிற்சி பலன்கள் நம்மளோடய யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம் சிம்ம ராசிக்கான பதிவுகள்லாம் இருக்குது ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள் அதை போய் வாட்ச் பண்ணுங்கள் ஸோ அதில் நிறைய மாற்றங்களுக்குரிய விஷயங்கள் சனிப்பயிற்சி மூலமாக சிம்ம ஏற்படுகின்ற மாற்றத்துக்குரிய விஷயங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம் ஸோ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் எனக்கு வீடியோ இல்லைங்க நான் பார்க்கலங்க அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் எனக்கு எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க உங்களுக்கு நான் சனி பயிற்சி பலனுக்கான வீடியோ அனுப்பிவிட்றேன் அதை அனுப்பிவிட்டோம்னா நீங்கள் மற்ற யூடியூப் சேனலில் பார்க்குற விஷயங்கள் மற்ற நம்மளுடைய ஜோதிட நண்பர்கள் ஜோதிட உறவுகள் போட்ட விஷயங்களில் என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் மனசுக்குள்ளே ஒரு பாதிப்புன்னு நினச்சிக்கிருக்கீங்களோ அந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டிய செயல்பாடுகள் என்ன உங்களுக்கு அடுத்த மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் என்னங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்க முடியும் ஓகேவா ஸோ அதனால் கவலைப்பட வேண்டாம் இந்த மார்ச் மாசத்துல உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல என்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டுனா கொஞ்சம் சோல்ட்ரு பெயின் வருவதற்கான வாய்ப்பு உண்டு அதே போல் எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு ஸோ இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வண்டியில் அதிகமாக டிராவல் பண்ண வேண்டாம் ஏன்னா டிராவல் பண்ணாலே நிறைய பேர் பேக் பெயின் இப்பெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு ஸோ அதனால அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள் என்பது கருத்து நீங்கள் இந்த மார்ச் மாசத்துல வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அன்னையை முழுமையாக கைப்பற்றிக்கோங்க தாயே நீ தான் எனக்கு உறுதுணை என்னுடைய வாக்கில மாற்றத்தை கூடு இவர்களால் போராடின போராட்டம் எங்களுக்கு போதும் இனிமே வெற்றி எங்களுக்கு வேண்டும் என்று மனசார போய் மனதுருகி நீ கேட்டீங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றங்களும் மகிழ்ச்சிகளையும் உங்களுக்கு உச்சார ரீதியான கிரகங்களும் உங்கள் ராசி அதிபதியான சூரிய பகவானும் உங்களுக்கு கொடுப்பார் என்பது என்னுடைய ஜோதிட ரீதியான கருத்து சிம்ம ராசி என்பர்களுக்கு மார்ச் மாதத்துல மிக பெரிய அளவுல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் உங்களுடைய ராசி அதிபதி இந்த மாதத்துல ஏழாம் இடத்துலயும் எட்டாம் இடத்துலயும் இருக்க போறார் பயணிக்க போறார் அதனால கொஞ்சம் ஒரு நன்மைகளும் மீதி பாதி உங்களுக்கு சின்ன கெடுபலன்களும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு ஏன்னா இந்த மாதத்திலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் வேற எட்டாம் இடத்திற்கு போறதுனால இந்த மாதத்திலிருந்து சிம்ம ராசி என்பர்கள் மிகவும் கவனத்தோடையும் எச்சரிக்கையோடையும் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கும் மாதத்தின் முற்பகுதியில அந்த சூரியன் ஆகப்பட்டவர் உங்களுடைய ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கலத்திரம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் உருவெடுப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அதாவது கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணம் இதனால் வரைக்கும் மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிக்கிட்டு இருப்பீங்க இப்ப பாத்தீங்கன்னா வாய் விட்டு பேசக்கூடிய ஒரு தருணம் ஏன்னா உங்களுடைய தனக்குடும்ப வாக்குஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மார்ச் மாதத்துல உங்களுக்கு வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதனால வார்த்தைகள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும் சும்மா நம்ம தான் பேசுறோம் அப்படின்ற மாதிரியான பேசுனீங்க அது மிக பெரிய பின் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆரம்பமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் போது மிக பெரிய அளவுல உங்களுக்கு மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் அந்த மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக சொந்தமாக முயற்சிகள் எடுக்கக்கூடிய ஒரு தருணம் ஒரு வேலையை விட்டுருப்பீங்க இந்த சிம்ம ராசி என்பர்கள் வேலையை விட்டுட்டு ஒரு புதிதாக தொழில் தொடங்கலாம் அடுத்து பாத்தீங்கன்னா ஏதாவது வேற வேலைக்கு போலாம் இந்த மாதிரியான ஒரு மாற்று முறையை யோசிக்க கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த மாற்று முறைன்றது சொல்லும் போது இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அடுத்த கட்ட ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு தரத்தை நிர்ணயிக்க போது நீங்க இந்த மாதத்துல என்னென்ன முடிவுகள்லாம் எடுக்கிறீங்களோ அடுத்தடுத்து அது பிரச்சனையா முடியுதா இல்ல நல்ல விதமாக ஒரு நேர்மறையாக முடிய போகுதா அப்படின்றது உங்க கையில தான் இருக்கு முதல்லயே நான் சொன்ன மாதிரி அந்த வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா பேசுங்க மேலதிகாரிகள் கிட்ட அதாவது அலுவலகத்துல வேலை செய்றீங்கன்னா மேலதிகாரிகள் கிட்ட ரொம்ப கவனத்தோட செயல்படணும் எதுவுமே செய்யாத தப்புக்கு உங்க மேல பழியை போடக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த மார்ச் மாதம் உருவாகும் உங்களுக்கு இந்த சிம்மரா என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுடைய பதினோராம் இடத்துல அந்த செவ்வாய் பகவான் இருக்கிறது மூலமாக சில நல்ல ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வருமானங்களும் தருணம் இந்த இந்த காலகட்டத்துல என்பர்கள் அந்த ஷேர் மார்க்கெட்ல லாங் டர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவா இருந்தாலும் போடலாம் ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி எட்டாம் இடத்துல சஞ்சரிக்க போறாரு சனியும் எட்டாம் இடத்துல வர்றதுனால ஷேர் மார்க்கெட்ல லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது டெய்லி ட்ரேடிங் பண்ணாதீங்க லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது இந்த சிம்ம ராசி பண்ணலாம் பண்ணலாம் கண்டிப்பாக அது ஒரு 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 நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தான் இருக்க போகுது இந்த இந்த மார்ச் மாதம் என்பர்களுக்கு வாழ்க்கையின் அடுத்த கட்ட நகர்விற்குண்டான ஒரு தொடக்க மாதமாக தான் இருக்க போகுது ஏன்னா அஷ்டம சனி அப்படின்றது ஒரு உருவெடுக்கும் போது நிறைய பேர் நிறைய பிரச்சனைகள்ல கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஆரம்பாச்சு அஷ்டமசனியின் தொந்தரவு ஒண்ணுமே இல்லாத பிரச்சனைகளுக்கு குடும்பத்துல பிரிவுகள் உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய சொல் பேச்சு கேட்காம சில விஷயங்களை தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணங்கள்லாம் வந்துட்டு இப்போ அது மிக பெரிய ஒரு சுயரூபமாக மேலும் மேலும் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இதுல இந்த இடத்துல நீங்க ரொம்ப பொறுமைய கையாளணும் சிம்ம ராசி என்பர்கள் பொறுமைன்றது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு ஒரு எழுதாத ஒன்னா தான் இருக்கும் ஏன்னா பொறுமையை பொறுமையோட பேசுறது அப்படின்றதே இந்த சிம்மராசி என்பர்கள் கிட்ட கிடையவே கிடையாது எப்போதுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு தான் அது யாராக இருந்தாலும் சரி கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் தன்னை பெற்றெடுத்த பெற்றோர்களாக இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா எனக்கு பிடிக்காதுன்னா பிடிக்காது அப்படின்னு தான் நீங்க எப்போதுமே நீங்க நடந்திருப்பீங்க இதுல இருந்துலாம் எல்லாம் நீங்க கொஞ்சம் அந்த பொறுமையை கையாண்டு சொல்ற விதத்துல சொன்னாதான் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் மேலும் விஸ்வரூபம் எடுக்காம இருக்கிறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல நாங்க புதுசா முயற்சிகள் தொழில் தொடங்கக்கூடிய ஒரு முயற்சிகள் போட போறோம் அடுத்து பாத்தீங்கன்னா வேற வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறோம் இந்த மாதிரியாலாம் ஒரு அதிரடி மாற்றங்களை ஏற்படுத்துவதற்குண்டான ஒரு மாதம் நமக்கு தசாபுத்தி என்ன இருக்கு அப்படின்றது யாருமே கவலைப்படுறது கிடையாது நமக்கு நம்ம இந்த மாதத்துல முயற்சி எடுத்துட்டோம்னா கண்டிப்பா அதை செஞ்சே தீரணும் அப்படின்னு ஒரு பிடிவாத ஒரு குணமுடையவர்கள் இந்த சிம்மராசி என்பர்கள் அதுல வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்துல அந்த மாதிரியான முயற்சிகள்ல நம்ம செஞ்சே தீரணும் ஏன்னா நிறைய பிசினஸ் டெவலப்மெண்ட்டுக்காக நிறைய ஒரு யோசனைகள் எல்லாம் வச்சிருப்பீங்க அதை நம்ம இந்த மாதத்துல அடாப்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆறு மாத காலமாக திட்டமிட்டு செயல்பட்டு அதுல இந்த மாதத்துல எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு செய்யலாம் ஒரு கவனத்தோடு செஞ்சீங்க வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு மினிமம் இன்வெஸ்ட்மெண்டோட எதுனாலும் செய்யுங்க சிம்மராசி என்பர்கள் யார்கிட்டையும் கடன் வாங்கி செய்யாதீங்க வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக ஜோதிட ரீதியாக கணிக்கக்கூடிய பலன்கள் இந்த மார்ச் மாதத்துல பாத்தீங்கன்னா கடன் வாங்கி எதுவும் எதுவும் முயற்சிகள் செய்யக்கூடாது செஞ்சீங்கன்னா அந்த கடன் மூலமாக அவமானங்கள் பிரச்சனைகள் குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களின் இழிவான பேச்சுகள் இது எல்லாத்தையுமே நீங்க அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு தாங்கிதான் ஆகணும் ஏன்னா இந்த மார்ச் மாதம் தான் தொடக்கம்னு சொல்லிட்டேன் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல நீங்க செய்யக்கூடிய முடிவுகள் உங்களுடைய இரண்டரை வருட வாழ்க்கையை தீர்மானிக்க கூடிய ஒரு முடிவுகளாக இருக்கும் அதனால கடன் வாங்கி எதுவும் முயற்சி பண்ணாதீங்க அடுத்து நீண்ட நாள் ஆதிகள் வரக்கூடிய ஒரு இந்த காலகட்டத்துல உங்களுடைய ஆறாம் வட்ட அதிபதியும் எட்டாம் இடத்திற்கு போகிறதுனால தொந்தரவுகள் உடல் பிரச்சனைகள் வெளியில வருவதற்கு உண்டான ஒரு நேரம் இதனால் வரைக்கும் ரொம்ப சுறுசுறுப்பா போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பர்கள் இப்போ திடீர்னு பாத்தீங்கன்னா ஸ்லோ டவுன் உண்டான ஒரு நேரம் அப்படி இருக்கும் போது உடனே மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கோங்க இல்ல வேற ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா மருத்துவர்கள் உடனே அதற்குண்டான ஒரு வழிகளை முயற்சிகளை செய்யுங்க கண்டிப்பாக அதற்குண்டான நிவாரணம்ன்றது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்திலேயே கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த காலகட்டத்தில் நான் முதலே சொன்ன மாதிரி குடும்ப உறவுகள் கிட்ட மிக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலம் உங்களை அப்படியே செகண்ட்ல ஏமாத்திட்டு சில வேலைகளை செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் குடும்ப உறவுகள் மூலமாக கடன் படக்கூடிய ஒரு தருணம் அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத இழிவு பேச்சுக்களை அனுபவிக்க கூடிய ஒரு தருணம் குழந்தைகள் மூலமாக தேவையில்லாத ஒரு வம்பு வழக்குகளை சந்திக்க கூடிய ஒரு தருணமாக இருக்கிறதுனால இந்த சிம்ம ராசி என்பர்கள் குடும்ப உறுப்பினர்கள் நண்பர்கள் வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்கள் உயர் அதிகாரிகள் இப்படி எல்லார்கிட்டையும் சமுதாயத்துல இருக்கக்கூடிய நபர்கள் கூட பழகிறவங்க கிட்ட ரொம்ப கவனமாக எச்சரிக்கையோட யார் என்ன சொன்னாலும் அப்படியே அமைதியா ஒரு சூழ்நிலையை மேற்கொள்வது இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பலனை இந்த மார்ச் மாதத்தில் கொடுக்க போது